என்னம்மா ஜாலியாக உட்காந்துருக்க போல.
உட்கார்.
என்னம்மா
உண்மையை சொல்றா, உன் பொண்டாட்டி மேஜரா இல்லையாடா?
ஏம்மா இப்படிலாம் கேள்வி கேட்குற?
பின்ன அப்படிலாம் கேட்காம என்னடா பண்றது? ஏதாவது கேட்டா ஜிவிங்க போட்டு மென்னுட்டு இருக்காடா.
ம், மிஸ் பண்ணிட்டீங்க
ஆ, மிஸ் பண்ணிட்டேன். என்னடி? ஐயோ, கருமம் பிடிச்ச. சி. ஐயோ ஐயோ, தொடை எடுத்து போட்டுன்னு வச்சுக்க. சி.
ஆண்டி. இன்னொரு முட்டை விடுறேன் வாங்க.
இது கூட பரவாயில்ல. அன்னைக்கு நான் கிச்சன்ல சமைக்கும் போது காய்கறி கட் பண்ணும்போது கையை கட் பண்ணிக்கிட்டேன். ஓடி வந்து ஒரு ஆயில்மெண்ட் எடுத்து கொடுப்பான்னு பார்த்தா அவன் என்ன பண்ணா தெரியுமா? ஆ, அர்ச்சனா அர்ச்சனா, வேமா வா.
என்னாச்சு ஆண்டி, எதுக்கு கத்துறீங்க?
ஊ, கத்தியில விரல கட் பண்ணிட்டேன். போய் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
ஐயோ, இதுக்கு எதுக்கு ஆண்டி ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எல்லாம்? இத பாருங்க.
என்ன பண்றா?
தூ, எச்ச துப்பி காத்துல அற விட்டா சரியா போயிடும் ஆண்டி.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் தேவையில்ல
எச்ச துப்பி காத்துல. நான் கடைக்கு போகும்போது உனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமான்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன கேட்டா தெரியுமா? அர்ச்சனா, அத்தை கடைக்கு போறேன், உனக்கு என்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரமா?
ஆண்டி. அந்த தெருமனையில அடச்சே குப்பை தொட்டி இல்ல ஆண்டி, ஒரு பானிபூரி கடை இருக்கும்.
ஒரு குப்பை தொட்டி இருக்குமே,
அங்க மசால் பூரி, தஹி பூரி, பேல் பூரி எல்லாமே வச்சிருப்பாங்க. காளான் கூட வச்சிருப்பாங்க. எல்லாத்துலயும் ஒரு ஒரு செட் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
இதெல்லாம் சாப்பிடுவியா நீ?
என்ன ஆண்டி இதெல்லாம் சாப்பிடுவியான்னு கேட்டீங்க? அந்த பானிபூரிய உடைச்சு அதுல கொஞ்சம் தைய ஊத்தி அதுக்கு மேல காளான வச்சு நசுக்கி மேல ரசத்தை ஊத்தி வாயில வச்சா எப்படி இருக்கும் தெரியுமா?
கடைக்கு போனா ஒரு ஹேர் கிளிப்பு, மேக்கப் திங்ஸ் வாங்குவான்னு பார்த்தா அவ என்ன வாங்கினா தெரியுமா?
ஓ ஐயோ, ஓகே, எல்லா கலரும் இருக்கு.
மாமியா மருமகளாம் ஒன்னா உட்காந்து சீரியல் பாக்குறது பாரம்பரியம். ஆனா எனக்கு அது கூட கொடுத்து வைக்கல.
பேருக்குமே மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ பிரச்சனையே கிடையாது. ஆனா சரக்குக்கு நம்ம தான் காசு தரணும்.
ஆண்டி, நான் ஒரு ப்ரோக்ராம் பாத்துக்குவா?
ஆ, ஏதோ புது சீரியல் வைக்க போறா போல இருக்கு. இந்தா
ஹேய், thank you.
மாத்த அத்தையும் பாக்குறேன். என்னடி இது, பொம்மை படத்தை வச்சிருக்க?
ஆண்டி, பொம்மை படம் இல்ல, சின்சான். ஒரு சின்ன பையன் பக்கத்தான் பொடியன் செய்யும் வேலை எல்லாமே, இவன் பெயர் தான் சின்சானே.
மாமியா மருமக அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு அழுதா பரவாயில்ல, சவுண்டா பேசினாவே கத்தி அழுவுறாடா. ஏ அர்ச்சனா, எங்க கிளம்பிட்ட?
ஆண்டி, இன்னைக்கு காலேஜ் கல்ச்சுரல்ஸ்க்கு டான்ஸ் பிராக்டிஸ் அதான் போறேன். சரி நான் போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு.
ஏய் சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போற. எனக்கு வீட்ல வேலை பாக்குறதுக்கு ஹெல்ப்புக்கு யார் இருக்கா? நீ தானே. நீ வேலை பார்க்காம உன் இஷ்டத்துக்கு போனீனா போடி உள்ள, போடி உள்ளனோ போடி பா.
சரி நான்
டான்ஸ் பிராக்டிஸ் போறாங்களா? Dance practice. என்னடி? ஏய் ஏய், எதுக்குடி இப்ப அழுவுற? நிறுத்துடி. அக்கம் பக்கத்துல யாராவது பார்த்தாங்கன்னா மாமியார் கொடுமைன்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டுருவாங்கடி. எதுக்குடி அழுவுற? ஏய், மியூட்லயாவது அழுவுடி.
முடியாது போடி.
போடியா. ஐயோ, இங்க பாருடி, சொல்றத கேளுடி. எதுக்கு அழுவுறன்னு சொல்லிட்டாதான் அழுவுடி.
என்கிட்ட யாராச்சும் கத்தி பேசினாலே எனக்கு அழுக வந்துடும். நீங்க என்னடான்னா என்கிட்ட சீரியல் வில்லி மாதிரி எப்போ பார்த்தாலும் கத்திட்டே இருக்கீங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு
ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளே. ஐயோ, இங்க பாருடி, அழுவாதடி, அழுவாதடி, தயவு செஞ்சு. டான்ஸ் பிராக்டிஸ் தானே போகணும். சரி போயிட்டு வா, போ.
இன்னும் சிரிச்சுட்டே சொல்லுங்க, அப்பதான் போவேன்.
<laughs> போயிட்டு வரியா?
பத்தல, இன்னும் சிரிச்சுட்டே சொல்லுங்க, அப்பதான் போவேன்.
<laughs> போதுமா? இதுக்கு மேல சிரிச்சேன்னு வச்சுக்கோ, என் வாய் ஜோக்கர் மாதிரி கிழிஞ்சு போயிரும். போடி பரட்ட மண்டை, போ.
பாய்.